ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். டுடே நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்தியூரில் இருக்கிற குருநாதசாமி கோயிலுக்கு தான் வந்துக்கிறோம். இது நான் வரைக்கும் நான் வந்ததில்லை, நான் இப்போ தான் வந்துக்கிறேன். சரி வா, நிறையா கூட்டம் வரும், நல்லாயிருக்கும், கோயில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, குதிரை சந்தை, மாட்டு சந்தை, நிறையா சந்தைகள், சந்தை, கைவினைப் பொருட்கள், விவசாய பொருட்கள் எல்லாம் வரும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம போய் பார்க்கலாம், இது வரைக்கும் நம்ம போனது இல்லையா, சரி எப்படி தான் இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலான்னு போய் பார்த்தோம். இதான் வந்து என்ட்ரன்ஸு, உள்ள கோயிலுக்குள்ளே போகிறது.
ஹாய்.
நான் கூட பெரிய ரொம்ப பெரிய கோயில் என்னமோ இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் அங்கே போனால் கோயில் வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஆனால் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா, நான் இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூட்டத்தை வந்து நான் பார்த்ததே கிடையாது. அந்தளவுக்கு சரியான கூட்டமாக இருக்குது. உள்ளக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனில் நின்று தான் போனோம்.
சுவாமி திருக்கோவில் அந்தியூர் வந்திருக்கோம். எங்க குதிரை சந்தை, மாட்டு சந்தை, எருமை மாடுகள் அனைத்து மாடுகளும் நம்ம பார்க்கலாம்.
நான், இளங்கோ, தீபக் மூணு பேர் போயிருந்தோம் எங்கள் ஊர்லேருந்து.
நாங்களும் பார்க்கலாம் தான் வந்துக்கிறோம்.
ம்.
ஏன் நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? அவினாசிலேருந்து வந்திருக்காரு ஐயா.
அவினாசி எங்கேங்க? காங்கேயம் பக்கத்துலேங்களா? இல்லை எங்கே பக்கம்?
திருப்பூர். திருப்பூர்.
திருப்பூர். Okay okay. பார்த்தீங்களா மக்களே, இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வந்திருக்காங்க. இதான் இவரு வந்திருக்கிறாரு, பார்த்துக்கோங்க.
தீபக் தீபக் தான் வந்திருக்காரு. தீபக் வந்து பழையகோட்டையிலேருந்து வந்திருக்காரு.
ம்.
பழையகோட்டைனா நீங்கள் பாளையங்கோட்டை நினச்சிக்காங்க, பழையகோட்டை.
இதில் பார்த்திங்கன்னா லைனில் நின்றுட்டு இருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. உள்ளே வந்து சாமி வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல, அதனால் ஃபோட்டோ எடுக்கல. நிறையா தமிழ்நாடு, ஆந்திரா இந்த மாதிரி நிறையா பக்கம் இருந்து வந்தாங்க. கர்நாடகா இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்திருந்தாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை அந்த மாதிரி இதுக்கு தான் வந்திருந்தாங்க. அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா குதிரை ஒன்று பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி குதிரையை பார்க்க போனோம்.
அது வந்து ஜோடியா இருக்கும் போல.
ஏகப்பட்ட குதிரை வந்துருந்தது. நிறையா குதிரை, எல்லா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மூணு ஸ்டேட்லேருந்துமே குதிரைலாம் வந்துருந்தது. குதிரை வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க.
ஏய் கம்முனு.
செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. குதிரை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். குதிரையில் வந்து ரைட் பண்ணலாம், போகலாம், சவாரி பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். அந்த அந்த மாதிரி தான் நாங்களும் அங்கே போயிருந்தோம், பார்க்குறதுக்கு போயிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டி குதிரை வந்து வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து வந்து வந்துருந்துச்சு. அந்த குதிரை குதிரையை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராக வந்து பார்த்துட்டு அந்தளவுக்கு சூப்பராக வந்து வச்சுக்கிறாங்க. நல்லா சாப்பாடெலாம் கொடுத்து அந்த இது நம்ம எப்படி சாப்பிட்டுருக்கோமோ அதே மாதிரியே வந்து அதுக்கு வந்து தீனிலாம் கொடுத்துட்டு நல்லா குளு குளு குளுன்னு நல்லா ஜம்முன்ட்டு இருந்துச்சு குதிரை. அதே மாதிரி குட்டி குதிரையெல்லாம் பார்த்தா, நான் குட்டி குதிரையை வந்து பார்த்ததே கிடையாது. இதுதான் வந்து குட்டி குதிரை இருந்துச்சு.
இவங்களுடைய குதிரைங்க
ஒரு ஏரியாவிலேருந்து கொண்டு வந்து கொண்டு வந்துருந்தாங்க. அது வந்து பால் கொடுத்துட்டு இருந்துச்சு.
தான் இந்த குதிரையோடைய.
குதிரை தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுத்துட்டு இருந்துச்சு. பார்த்துட்டு இருந்தோம்.
டேய் குயிலு, நீ விழுந்தாலும் பரவாயில்ல.
நல்லா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. குதிரையெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ஒரு மைண்டே ரிலாக்ஸாக இருந்துச்சு.
நான் கிட்டத்தட்ட போய் எடுக்கும்போது, ஃபோட்டோ எடுக்கும்போது, வீடியோ எடுக்கும்போது குதிரை வந்து அப்படியே பொட்டட்டா அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. எதுவுமே பண்ணவே இல்லை. ஆனால் கொஞ்சம் பயம், குதிரை கடிச்சு வச்சிருமே என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பழையக்கோட்டை வந்து நாட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ப காங்கேயம் காளைன்னு சொல்லுவாங்க. இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து வந்திருக்கு, எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கு, பழையக்கோட்டையிலேருந்து வந்திருக்கு. நாங்கள் போகும்போது லாஸ்ட் நாள் தான் போயிருந்தோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் நாள் லாஸ்ட்டு நாள் தான் போயிருந்தோம். திருவிழா முடிஞ்சு லாஸ்ட் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வந்து தேர் திருவிழா வந்து இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா குதிரைகிட்ட பேசிகிட்டு இருந்தார். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா குதிரை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிடணும். ஒரு அந்த ஸ்டார்டிங் ஃபங்க்ஷன் தேர் திருவிழா ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு ஊர்லேருந்து வந்து பார்த்துருந்தாங்க. வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு வாரம் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு, வெஜ்ஜெலாம் சமைக்கிறதில்ல, எல்லாமே நான்வெஜ் தான். நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் ஃபேமிலியாக பத்து பேர், இருபது பேர், பாஞ்சு பேர் அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கிறாங்க. இந்த குதிரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தேர்டு ப்ரைஸ் வாங்கியிருக்குது குதிரை ரேஸில். அப்படியே சைலண்ட்டாக இருந்தது இந்த குதிரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தேர்டு ப்ரைஸ் வாங்கின குதிரை இது. பார்க்கவே சூப்பராக இருக்குது.
இருக்கிற குதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன்றே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துக்கிறாங்க. இந்த குதிரை குதிரையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை ஒன்றே முக்கால் லட்ச ரூபா.
அதேமாதிரி குதிரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பழகுது.
நல்லா பழகுது. ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க, செல்ஃபியில் எடுத்துருக்குறாங்க.
நம்ம நம்ம எப்படி பழகுறோம் அதே மாதிரி நல்லா பழகுது.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
நல்லா நம்ம சொன்னாலும் புரிஞ்சுக்குது. அந்த மாதிரி ஒரு நாய் வீட்டில் ஒரு நாய் எப்படி இருக்கோ அந்த மாதிரி குதிரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழகுது. நல் குதிரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குதிரை வந்து பதினேழு வயசு வரைக்கும் ஆயுள் காலம் இருக்கும். நல்லா பழகுது.
நம்ம குட்டிலேருந்தே நம்ம வளர்த்திட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா பழகி ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருக்கும்.
ஓ,
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பைக்கு எடுத்துகிட்டு போகிறத கம்முனு இந்த மாதிரி ஒரு குதிரை ஒன்று வாங்கிக்கலாமான்ட்டு இருக்குது. பெட்ரோல் அடிச்சு போகிறப்பெல்லாம் கம்முனு தீனி போட்டு வளர்த்திட்டு கம்முனு இதுலேயே இருந்து வெளியே போயிட்டு வந்துக்கலாமான்ட்டு இருக்குது.
எங்க அவர் போயிட்டாரா? அவர் இருந்தா கூட எந்த ஊரு எந்த ஊரு?
இது வந்து பார்த்துட்டு இருக்கிறத பார்த்திங்க அப்படின்னா கவந்தப்பாடி மாடு. எல்லா ஊர்லேருந்துமே வந்து மாடுகள்லாம் வந்திருந்தாங்க, கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாம் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் எதுவுமே கறிக்கெல்லாம் கிடையாது, எல்லாமே சேல்ஸுக்கு தான். வளர்த்துறதுக்கு வாங்கி வளர்த்துவாங்க. வளர்த்துறதுக்கு மட்டும்தான் வந்து இங்கே வர்றாங்க. யாரும் கறிக்கெல்லாம் யாரும் வாங்குறதில்ல, கொடுக்கவும் மாட்டாங்க கறிக்கெல்லாம். நிறைய பேர் கண்காட்சி கொண்டு கொண்டு வந்திருந்தாங்க. ஒருத்தர் வந்து சே சேல்ஸ் பண்ணவும் சேல்ஸ் பண்ணல, சும்மா அவங்களுக்கு ஒரு கெத்துக்காக கொண்டு வந்திருந்தாங்க. வளர்த்துறதுக்காக வளர்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. ஒரு கேரவன் போட்டு கொண்டு கேரவன் போட்டு ஒரு கொண்டு வந்திருந்தாங்க.
இந்த மாடெல்லாம் எங்கே இருக்குது, எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாடும் கவுந்தப்பாடி.
ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து ஒரு கேரவன்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. அந்த கேரவனில் வந்து பார்த்திங்கன்னா குதிரை ஏசியெல்லாம் போட்டு கிபில்லாம் போட்டு சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அது வந்து நான் போயிடுச்சு, நாங்கள் போகும்போது போயிடுச்சு, நேரத்தில் நேரத்துலேயே கொண்டு போயிட்டாங்களாட்டிருக்கு.
நிறைய மாடு வந்துருந்துச்சு.
அந்த குதிரையில் வந்து குதிரைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரவன் போட்டு கேரவன்லேயே ஏசி வக்கி பில்லு எல்லாமே போட்டு கொண்டு வந்தாங்க.
மாடுகளை பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா மக்கள்ஸ்லாம் நிறையா பக்கம் நிறைய பேர் நிறைய பேர் வந்துட்டாங்க.
அந்த மாதிரி வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு தான் வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து குதிரையும் மாட்டையும் வந்து அந்தளவுக்கு நேசிக்கிறாங்க நம்ம மக்கள். இவங்க வந்து அதாவது கர்நாடகான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து இருந்திருந்தாங்க. ஒரு பாஞ்சு பேர் ஃபேமிலியாக, அண்ணன் தம்பி குழந்தைங்க எல்லாமே வந்து சாப்பு சமைச்சு சாப்பிட்டு ஒரு ஒரு வாரமாக இங்கேயே இருக்கிறாங்க. நாங்கள் போகும்போது கூட பார்த்திங்க அப்படின்னா மட்டன் செஞ்சுருந்தாங்க. செஞ்சுட்டு யாருனே தெரியாது, அவங்க வந்து வா அவங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சாப்பிடல. ஆனால் எங்கள் கூட வந்த எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னொரு இன்னும் ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு மட்டன் சாப்பிட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாட்டு மாடு நாட்டு மாடு தானேப்பா. நாட்டுக்கோழி மாதிரி நாட்டு மாடு நாட்டு மாடு தான். நாட்டுக்கோழி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி நாட்டு மாடு பால் வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பாலுக்கு இணையான பால், இணையானது நாட்டு மாடு. இது குட்டி கன்றுக்குட்டி. நமக்கும் இந்த மாதிரி குதிரையெல்லாம் வளர்த்தணும்னு தான் ஆசை. ஆனால் நமக்கு வந்து காடு தோட்டம் அந்த மாதிரிலாம் இல்லை எதுவுமே. இருந்தால் நம்மளும் வளர்த்தலாம்.
மக்களே, இங்கே ஒரு குதிரை வந்துட்டு இருக்குது. அண்ணா எந்த ஊருங்கண்ணா நீங்கள்? ஆலாமலைங்கண்ணா. சரி சரிங்க.
எங்கே திரும்பி வந்தேன் நான் உன?
அவர் பயந்துட்டு உட்காந்துட்டு போறாரு.
ஏங்க அது திரும்பி வந்துதாங்க ஆகணும். வந்துச்சு பாருங்க.
குதிரை வந்து பார்த்திங்கன்னா சும்மா ரேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
குதிரை ஒன்றும் பிக்கப் இல்லை.
அப்படியே குதிரையை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவர் கீழே வந்து போயிடுவார்.
அந்தியூர் ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்கூர் மலை இருக்குது. அங்கேருந்து ஒரு முப்பது முப்பத்தெட்டு கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா பர்கூர் மலை இருக்குது. பர்கூர் மலை வந்து பார்த்திங்கன்னா வந்து மலைவாழ் மக்கள்லாம் நிறைய பேர் வாழ்கிறாங்க. நம்ம அடுத்த டைம் அங்கே போயிட்டு வீடியோ போடலாம். இங்கே நாம் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. குட்டீஸ் எல்லாம் வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. குட்டீஸ்க்கு வந்து செம ஜாலியாக இருக்குது கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அதே மாதிரி ஒரு குட்டி பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா குதிரையில் வந்து சவாரி பண்ணிட்டு இருந்துச்சு. நல்லா தைரியமாக வளர்த்துருக்காங்க குழந்தைங்க. ஒரு இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் வந்து குதிரையை தொட்டு பார்க்குறதுக்கே பயந்துக்குவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரைட் போயிட்டு இருந்துச்சு குதிரையில். தூரி வந்து நிறையா தூரி வந்துருந்துச்சு.
இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ராட்டம் தூரி வந்துருக்குது.
ஒரு ராட்டம் தூரி வந்து பார்த்திங்கன்னா ஏழு தூரி வந்துருச்சு.
அங்கே ஒரு ராட்டம் தூரி, இங்கே ஒரு ராட்டம் தூரி, ஒரு மரணக்கிணறு,
தூரி ஏறுறது வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி தூரி ஏன் பார்த்தீங்கன்னா ராட்டம் தூரி ஏழு தூரி, மரணக்கிணறு, கொலம்பஸ், ஏகப்பட்ட தூரி வந்துருந்துச்சு.
இங்கே ஒரு ராட்டம் தூரி, மரணக்கிணறு, இங்கே ரெண்டு ராட்டம் தூரி இருக்குது.
நான் இந்த மாதிரி தூரி இத்தனை தூரி இவ்வளோ கூட்டமெல்லாம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ டூரிஸ்ட்லாம் வந்துருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. தூரி பார்க்குறதுக்கே பார்த்துட்டே இருக்கலாம் மாட்டிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே எங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகல, எங்கள் பாப்பா கூட்டிகிட்டு போயிருந்தா அவ்வளோதான், வரவே மாட்டாப்புல. பார்த்துட்டு தூரி எல்லா தூரி ஆட்டணும் சொல்லுவாங்க. அத்தனை தூரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி மக்கள் வந்து எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியல, அவ்வளோ மக்கள் வர்றாங்க. அது நான் வரைக்கும் வந்து இவ்வளோ கூட்டத்தையுமே பார்த்தது கிடையாது. நாங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு போயிட்டோம். நிறுத்திட்டு போனங்காட்டி உள்ளே போ போயிட்டு போய் போகும்போது தெரியல, வரும்போது வந்துகிட்டே இருக்குது. எப்படா வந்து வரும்ன்ருக்கு, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஒரு கல்லை தூக்கி போட்டால் கூட கல் விழுவாட்டுருக்கு, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்குது. எல்லாம் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, அந்தியூர் குருநாத சாமி கோயிலில் வந்து செம்ம கூட்டம் வரும் அப்படிம்பாங்க. ஆனால் நாங்கள் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் அவ்வளோக்கா இருக்காதுன்னு நினச்சேன் நான். ஆனால் போய் பார்த்தத விட கூட்டம் அதிகமாக இருக்குது. இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததே இல்லை. எல்லாருமே அசந்தாங்க. நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் வந்தவங்களாம் வந்து எங்கேருந்துடா இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நானே போய் பார்த்துட்டு இவ்வளோ கூட்டம் சொல்லவே முடியல, அவ்வளோ கூட்டம். பாருங்களேன், நீங்களே பாருங்களேன் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நான் வந்து கிளம்பி வரும்போது நான் எடுத்தேன். ஆனால் நாங்கள் அஞ்சு ஆறு மணிக்காட்ட கிளம்பி ஏழு ஆறு மணிக்கே கிளம்பிட்டோம். ஆறு மணிக்கு மேலே கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எங்கேருந்து வராங்கன்னு தெரியல, அப்படியே கடல் மாதிரி வந்துகிட்டே இருக்கிறாங்க மக்கள்லாம். எல்லா ஊர்லேயும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய தேர் திருவிழா. எல்லா ஊர்லேருந்து மக்கள் வருவாங்க வந்து வருவாங்க. இது ஒரு ட்ரெயின் ட்ரெயின் நான் வீடியோ எடுத்துருக்கேன், அவரே வந்து ப்ரோ வாங்க ப்ரோ ட்ரெயினை ஓட்டி காமிக்கிறேன் வீடியோ எடுங்க அப்படின்னாரு.
பில்டிங்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.